ராமாயணத்தை பத்தி என்னுடைய வந்து ராமபிரானுடைய மனைவி சீதாதேவியை வந்து கேவலமா அவர் நான் ஒண்ணு உடன் பிறந்த சகோதரன் சொல்லி ஒரு மாவியா கும்பலுடைய பங்காளி கூட்டாளி, அது சம்பந்தமா விசாரணை நிலுவையில வழக்கு விசாரணை நிலுவையில இருக்கு. எந்த நேரம் எப்ப ஜெயிலுக்கு போகணும்னு தெரியாது. என்னுடைய இந்து மத கடவுளை நீ நிரூபிக்கணும், அந்த போதை கும்பலுக்கு உனக்கு சம்பந்தம் இல்ல, அதை நிரூபிக்க தயாரா? நான் வந்து என்னுடைய மத கடவுளை எதுக்கு இவன் இழுத்தான் தெரியல. எனக்கு வந்து அதாவது ஜாபர் சாதிக்கு எனக்கு எந்த தொடர்பும் தெரியாது, அவன் கஞ்சா வித்து இருக்கிறது எனக்கு தெரியாது சொல்லி குர்ஆன் மேல அடிச்சு சொல்ல வேண்டியதானே இவன். அந்த சர்ச்சுக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற இயேசுநாதர் ஒரு ட்ரிப் தான் வந்து அவர் சிலுவையில் அறைஞ்சாங்க, என்னை பல முறை சிலுவையில் அறைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இயேசுநாதர் அப்படி. ஏன்னா என்னுடைய இந்து மத கடவுள் ராமரே இல்லைன்னு சொல்றவன் நீ, ராமர் கையில் கட்டினமே எதிர்ப்பு தெரிவிச்ச இந்த அமீர் எதுக்கு எதை முடிச்சு போடுறான் பாருங்க. அவனுடைய மத கடவுளை பத்தி பேசாம இன்னைக்கு Seeman கூட போயிருக்கேன். அந்த உயிர் தமிழுக்கு அந்த படம் வந்து நம்ம வெளியிட்டுள்ள அந்த உயிர் தமிழுக்கு தலைவர் நடிச்சிருக்கான் போல இவன். உயிர் பேரு தமிழ் கிடையாது, பேரு அமீர். அந்த படம் எடுத்து ஆரம்பம் அது தமிழ் பேரு கிடையாது. அவர் வந்து தமிழ் உயிர் தமிழுக்கா. நீ என்னைக்கு உயிர் தமிழுக்கு கொடுத்துருக்க? மதுரைக்காரன், அவன் மதுரைக்காரன் பத்தி எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஊர்ல போய் விசாரிங்க, நெல்பேட்டையை பத்தி அமீரை பத்தி விசாரிங்க. அமீர் யாருன்று தெரியும். இந்திய பிரமுகர்களை படுகொலை பண்ண, தமிழகம் முழு இந்திய பிரமுகர்களை படுகொலை பண்ண வழக்கிலும் அத்வானி, பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அத்வானிக்கு குண்டு வைத்த வழக்கிலும் சிறையில் இருக்கும் போலீஸ் பக்ரீனுடைய கூட்டாளி தான் அமீர், நெல்பேட்டைக்காரன். அமீர் முழுக்க முழுக்க தேச விரோதி, தேச பயங்கரவாதி, மத ரீதியை மதவெறி பிடிச்சவன். கேட்டா ஈவேரா வழின்னு சொல்லுவியா, தமிழன் சொல்லுவியா, பூரா பொய் பித்தலாட்டம். பயங்கரவாத தடுப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு தடுப்பு சட்டம். நம்ம தலைவர் சீமா மேல இல்ல, அமீர் மேல, அமீர் மேல பெஸ்ட். அதுக்கப்புறம் Seeman வருவார். அமீர் மேல கண்டிப்பான முறையில பாயும். அவர் கூட உடன் இருந்த அத்தனை பேருமே சிறைக்கு செல்ல தயாராக.
ஜாபர் சாதிக் கைது தொடர்பா பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து வந்து இயக்குனர் அமீரை வந்து நீங்க விமர்சனம் பண்ணிட்டு வந்தீங்க. அதாவது அமீருக்கு வந்து ஜாபர் சாதிக்குடன் தொடர்பு இருக்கு, அவரை என்ன விசாரிக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து வந்து அமீரை குறிவைத்து நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தீங்க. இப்ப சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வுல அமீர் அவர்கள் பேசியிருக்காங்க, எனக்கும் ஜாபர் சாதிக்கும் தொடர்பு இருந்ததா? ஆமாம் இருந்தது. ஆனால் அவர் செய்த குற்ற செயல் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அதாவது பாத்தீங்கன்னா ராமாயணத்தை உதாரணம் சொல்லி ராமன் சீதையை ஒரு முறைதான் அதாவது தீ குளிக்க
ஒரு முறை தான் வந்து அவரு அக்கினியில இறந்தாங்க.
அக்னியில, ஆனால் நான் வார வாரம் என்னை ஒரு நிரபராதியா நிரூபிக்க வார வாரம் அக்னியில் இறங்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சகோதரன் சொல்லியிருக்காங்க.
நானும் வந்து சீதை வந்து உடன் பிறந்த சகோதரர்.
அப்ப குறிப்பா வந்து நீங்க தானே சார் இப்ப அப்ப நீங்க வந்து அதாவது ஒரு நீதிமன்றத்தாலேயோ வேற ஒரு விசாரணையிலோ குற்றவாளி என்று நிரூபிக்கப்படாத இயக்குனர் அமீரை நீங்க வந்து அதாவது புழுதி வாரி தூத்தி விட்டீர்களா?
அதனால வந்து
அதாவது அவர் ஒரு குற்றவாளின்ற மாதிரி.
அதாவது அது இன்னொன்று ஒரு அன்னைக்கு சொன்னாருங்க, அது மறந்துட்டீங்க உங்களுக்கு, அதை ஞாபகப்படுத்தி வெண்ணெய்னு வேற சொன்னார். கேட்குறீங்க உங்களுக்கு கேள்வி இதில் பார்த்து வெண்ணெய் அந்த நொன்னைக்கு தான் சொல்றேன். சீமா அமீர் என்றவருக்கு அவர் யார் என்றது தெரியாது. அவர் வந்து இந்த போதை கடத்தல் கும்பல் பத்தி தெரியாது. எப்படி வந்து ஒருத்தர் வந்து சினிமா படம் வந்து எடுக்க வர வந்து சினிமா படம் எடுக்க வரும்போது இவன் ஒரு பேக்கர் ஒன்று தெரியணும். இறைவன் மிகப்பெரியவனுக்கு பணம் போட்டது யாரு? பணம் போட்டது, பணம் எடுக்கிறதுக்கு பணம் போட்டது வந்து ஜாபர் சாதிக். அப்போ வந்து ஒருத்தர் புதுசா வரும்போது பணம் போடுறப்ப நீ யாருப்பா, உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன கேட்காமலே ஒருத்தர் படம் எடுப்பேன். அவனுடைய பின்னணி நிலவரம் தெரியாமலே அவன் வந்து படம் எடுப்பேன். அது அமீருக்கு தெரியாது அப்பெல்லாம். ரெண்டாவது வந்து ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பா ஹோட்டல் நடத்துறாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பா ஹோட்டல் நடத்தும் போது கூட வந்து ஜாபர் சாதிக் வந்து போதை கடத்தல்கார மன்னன் அப்படின்னு வந்து கஞ்சா கடத்தல் மன்னன், போதை கடத்தல் மன்னன் அமீருக்கு தெரியாதா? அதாவது ஹோட்டல் நிறுவனம் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு நடத்துறாங்க. அயலகானில போய் பொறுப்பு வாங்கி கொடுத்ததே வந்து திமுக வந்து நம்ம தலைமை அமீர் தான் ஜாபர் சாதிக்கு. அது போக வந்து நம்ம udhayanidhi stalin மனைவியை கூட்டு வந்து அறிமுகப்படுத்தி வச்சு அங்கேயும் படத்துல வந்து ப்ரொடியூசர் இது பண்ண சொன்னதுக்கு இந்த ஜாபர் சாதிக்கு அறிமுகப்படுத்தி விட்டது இந்த அமீர் தான். 10 ஒரு நண்பர்கள் சொல்றாங்க, உறவினர்கள் சொல்றாங்க. ரெண்டு பேரும் இப்படி வந்துட்டு உரசிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில வந்துட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது, என்ன அவர் வந்து அந்த தொழில் பண்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்றது ஒரு வியப்புக்குரியதா இருக்கு, தாய்ப்புக்குரியதா இருக்கு, சிரிப்பு தவறு இவர் நினைச்சேன். இது யாரை ஏமாத்துறதுக்காண்டி இந்த அமீர் பண்றாருன்னு தெரியல. இவர் வந்து இப்ப வந்து என்ஐஏ விசாரணை நாங்க ஆரம்பத்துல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னா அமீர் என்றது ஒரு டேஞ்சர்ஸ். அவர் வந்து மாவியா கும்பல் கூட தொடர்பு மட்டுமல்ல, அவர் தேச விரோத பயங்கரவாத சக்திகளுடனும் அமீருக்கு தொடர்பு இருக்கு. அவர் சினிமா துறையில் என்ற போர்வையிலையும் இயக்குனர் என்ற போர்வையிலும் நடிகர் என்ற போர்வையில் ஒழுதுகிட்டு இன்னைக்கு சினிமா துறையை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறார் அமீர். அவர் வந்து உடனடியாக விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி அவர் வந்து நாங்க வந்து குற்றச்சாட்டு வச்சோம். அதன் அடிப்படையில் இப்போ வந்து போதை மாபியா கும்பல் கதாநாயகன் ஜாபர் சாதிக்கு கதாநாயகன் பங்காளி இவர் தான். இவர் வந்து இப்ப வந்து எண்ணெய் விசாரணை நம்ம சொன்னோம், அதே மாதிரி எண்ணெய் விசாரணை நிலுவையில் இருக்கு, விசாரணை வழக்கு இருக்கு. நாங்க என்ன சொல்லணும், ஒரு குறிப்பு இவர் வந்து ஒரு புரட்சியாளர் இருந்தவர். யாரு பயங்கரமா பேசுவார், வீரவசனம் பேசுவாரு. நாட்டினுடைய அதாவது மத்திய அரசாங்கம் ஏதோ தவறு பண்ணாலும் மோடி அரசாங்கத்தை தரக்குறைவா குற்றச்சாட்டு சொல்றது, குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறது, 370 சட்டப்பிரிவை வந்து எதிர்த்து பேசினது கொண்டது. இப்படி தொடர்ந்து வந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிராக வந்து இஸ்லாமிய மதத்தை கொண்டு உடனே வந்து போராட்டம் பண்றவர், எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிக்கிறவர், ஒரு போராளி, புரட்சி போராளின்னு சொல்லி மக்களை ஏமாத்தி தெரிஞ்சவர். அவருக்கு விளக்கம் கொடுக்கிறது எங்களுடைய கடமை. ஒரு போதைக்கு வந்து நாட்டினுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கும் அந்த போதை வஸ்துவை தயாரிக்கும் அந்த ஜாபர் சாதிக்கோட கூட்டாளியா இருக்க இவரை அந்த இளைஞர்களை சீரழிக்கும் வந்து கூட இருக்கும்போது அந்த கூட இருக்கிற உன்னை வந்து அவன் கூட நீ இவ்வளவு நாள் பயணம் பண்ணல, அதனால நாங்க அதை சுட்டி காட்ட வேண்டிய சூழல் எங்களுடைய கடமை. நீ வந்து அரசாங்க மத்திய அரசாங்கத்தை கொண்டு வர திட்டங்கள் புறத்தை எதிர்த்துக்கிட்டு இருந்தவன், அப்பெல்லாம் வந்து உனக்கு இனிச்சிச்சு, அப்பெல்லாம் வந்து யாரு வந்து இது பண்ண முடியல. இன்னைக்கு உன்னுடைய தவறுகளை நீ வந்து அவன் கூட கூட்டாளி நீ தான் சொன்ன, அவன் கூட நீ வந்து என்னஞ்சு எங்கெங்க வீடுல சுத்தினைய கொண்டிய அவரை பத்தி பெருமை எவ்வளவு புகழ்ந்து பேசுனீங்க. ஜாபர் சாதிக்கு புகழ்ந்து பேசுனது யாரு?
தலைவன் தானே பேசினாப்ல, யாரு? அமீர் தான் பேசினாப்ல. நம்ம ஒண்ணு பேச, அவர் பேசின வீடியோக்கள் அவ்வளவும் இருக்குது. அன்னைக்கு இருக்கிறது வந்து விஜய் சேதுபதி எடுத்துட்டாலும் சரி, அது இன்னொரு பையன் நடிகர், காமெடி நடிகர் ஒருத்தர் இருந்தாப்லையே, அது ஒரு புரட்டா சூர்யா, அவரு இன்னைக்கு இவ்வளவு பூராத்தையும் வந்து வந்து வெற்றி மாறன் இவ்வளவு பூரா அறிமுகப்படுத்தி வச்சது பூராமே நம்ம தலைவர் அமீர் தான். ஜாபர் சாதிக்கு எப்படி தெரியும்? ஜாபர் சாதிக்கு ஒரு போதை மாவியா கும்பல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயில இருந்து வெளியே வந்தவன். வெளியே வந்து இவ்வளவு 2000 கோடிக்கு மேல வந்து இன்னைக்கு நியூசிலாந்துல இருந்து மலேசியால இருந்து எத்தனை நாடு வெளிநாடுகள் வந்து வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன். போதை வஸ்துக்களை வந்து பெரிய பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கிறவன். இவர் யாருனே தெரியாதா யாருக்கு? இந்த அமீருக்கு. உடனே வந்து பணத்தை ஒருத்தன் போடுறாங்கன்னா பணம் போடுறீங்களா வாங்க படம் எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லுவாரா? இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சொல்றாப்புல ராமாயணத்தை பத்தி என்னுடைய வந்து ராமபிரானுடைய மனைவி சீதாதேவியை வந்து கேவலமா அவர் நான் ஒண்ணு உடன் பிறந்த சகோதரன் சொல்லி ஒரு மாவியா கும்பலுடைய பங்காளி கூட்டாளி, அது சம்பந்தமா விசாரணை நிலுவையில வழக்கு விசாரணை நிலுவையில இருக்கு. எந்த நேரம் எப்ப ஜெயிலுக்கு போகணும்னு தெரியாது. என்னுடைய இந்து மத கடவுளை நீ நிரூபிக்கணும், அந்த போதை கும்பலுக்கு உனக்கு சம்பந்தம் இல்ல, அதை நிரூபிக்க தயாரா? நான் வந்து என்னுடைய மத கடவுளை எதுக்கு இவன் இழுத்தான் தெரியல. இந்த வெண்ண என்னுடைய மத கடவுளை எதுக்கு இழுக்கணும்னா உன்னுடைய அல்லாஹ் இழுக்கணும், அவனுடைய அல்லாஹ் இழு. நபிகள் நாயன் நானும் உடன் பிறந்த சகோதரர்கள். அது அமீர் சொல்லணும், நானும் நபிகள் நாயன் உடன் பிறந்த சகோதரர்கள். கஞ்சாவுக்கு இந்த தொடர்பு வந்து எனக்கு தெரியாது, அதை வந்து நான் வந்து உடன் பிறந்த சகோதரா சொல்றேன், குர்ஆன் மீது ஆணையா சொல்றேன், எனக்கு கஞ்சாவுடைய தொடர்புக்கு எனக்கு ஜாபர் சாதிக்கு எனக்கு எந்த தொடர்பும் தெரியாது, அவன் கஞ்சா வித்து இருக்கிறது எனக்கு தெரியாது சொல்லி குர்ஆன் மேல அடிச்சு சொல்ல வேண்டியதானே இவன், இந்த அமீர் என்றவன். அது போல வந்து நபிகள் நாயகத்து மேல அடிச்சு சொல்ல வேண்டியதானே. அதே மாதிரி இன்னொரு மாட்டு மத கடவுள் எங்க மதத்து கடவுளை மட்டும் இழிவுபடுத்துறிய, கூட்டு வந்து இது பண்றிய. வந்து சர்ச்சுக்கு கிறிஸ்துவ மதத்துல இருக்கிற இயேசுநாதர் ஒரு ட்ரிப் தான் வந்து அவர் சிலுவையில் அறைஞ்சாங்க, என்னை பல முறை சிலுவையில் அறைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இயேசுநாதர் அப்படி. ஏன்னா என்னுடைய இந்து மத கடவுள் ராமரே இல்லைன்னு சொல்றவன் நீ, ராமர் கையில் கட்டினமே எதிர்ப்பு தெரிவிச்ச இந்த அமீர் எதுக்கு எதை முடிச்சு போறான் பாருங்க. அவனுடைய மத கடவுளை பத்தி பேசாம அவனுடைய மதம் பத்தி பேச, அப்ப அல்லாமல் நம்பிக்கை இல்லை. நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா, நீ தைரியமான வந்து நீ வந்துட்டு அந்த போதை கும்பலுக்கு உனக்கு தகவல் தெரியாது, அது போதை கடத்தல் பண்றது எனக்கு தெரியாது, அது ஜாபர் சாதிக்கு அவன் யாரு வந்து அவன் வந்து இந்த மாதிரி வந்து சுமக்கலி பண்ண எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி குர்ஆன் மேல ஆணை சொல்லு, நாங்க ஏத்துக்கிறோம். நீ வந்து என்னுடைய இந்து மத கடவுள், உலகமே இருக்கும் மக்கள் வந்து இந்துக்கள் வந்து வணங்கக்கூடிய தெய்வம் சீதாதேவி, ஒரு கஞ்சா வியாபாரிக்கு துணை போன நீ, ஒரு காசுக்கான துணை போன நீ, நீ தப்பிக்கிறதுக்கான என்னுடைய இந்து மத கடவுளை கேவலப்படுத்தி அதை இணைச்சு நீ பேசின பாத்தியா? இதுல கண்டிக்கக்கூடிய விஷயம் யாரு? சீமா இவன் அமீர் என்றவன். இன்னைக்கு Seeman கூட போயிருக்கேன். அந்த உயிர் தமிழுக்கு அந்த படம் வந்து நம்ம வெளியிட்டுள்ள அந்த உயிர் தமிழுக்கு தலைவர் நடிச்சிருக்கான் போல இவன். உயிர் தமிழுக்கு யார் நடிச்சிருக்கேன்? அந்த அமீர். அதற்கு வக்காலத்து செம்பு தூக்குறது, அதுக்கு இப்ப நட்டு நடுறதுக்காண்டி போயிருக்காங்க. யாரு விட்டு கொடுக்கறதுக்கு இந்த கரு பழனியப்ப இந்த Seeman என்றவன் அன்னைக்கு போயிருக்கா போல அந்த நிகழ்ச்சிக்கு பார்த்த அந்த நிகழ்ச்சியில அதுல அந்த வார்த்தையில பேசியிருக்கிறாரு. என்ன உயிர் தமிழுக்குன்னா என்ன? இவர் நடிக்கிறாரு. உயிர் பேரு தமிழ் கிடையாது, பேரு அமீர். அந்த படம் எடுத்து ஆரம்பம் அது தமிழ் பேர் கிடையாது. அவர் வந்து தமிழ் உயிர் தமிழுக்கா? நீ என்னைக்கு உயிர் தமிழுக்கு கொடுத்துருக்க? நீ வந்து முழுக்க முழுக்க இந்த வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவன், மார்க்கத்துக்கான நீ என்ன வேணா செய்யக்கூடியவன், அப்படிப்பட்டவன் என்ன செய்யணும்? உயிர் இஸ்லாம் மார்க்கத்துக்கும் சொல்லிருக்கணும். இஸ்லாம் மார்க்கத்துக்கு உயிர் குர்ஆனுக்கு, உயிர் இஸ்லாமிய மக்களுக்கு, உயிர் வந்து கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிக்கு, உயிர் வந்து தேச பிரிவினவாதிக்கு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு உயிர் தமிழுக்குன்னு சொல்லி யாரை ஏமாத்துற? சரி, உயிர் தமிழுக்கு வச்சிருக்கல, இது வரைக்கும் தமிழ் சமுதாயத்துக்கு என்ன போராட்டம் பண்ணிருக்க, என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்க? தமிழ் தாய் வாழ்த்து அன்னைக்காக படிச்சிருக்கான் அந்த அமீர். உயிர் தமிழுக்கு என்ற படத்தில் நடிக்கிறது அந்த அமீரை பார்த்து கேட்கிறேன், தமிழ் தாய் வாழ்த்து அன்னைக்காக படிச்சிருக்கியா? இல்ல தமிழ் அன்னை சிலைக்கு மாலை அடிச்சு மரியாதை செலுத்திருக்கியா? தமிழர் திருநாள் பொங்கல் எடுத்து கொண்டாடி இருக்கியா? மாடை வெட்டி திங்கிறீங்க நீங்க, மாடை வெட்டி திங்கிறீங்க. அன்னைக்கு மாடு வெட்டிருக்கான்னு என்னுடைய உரிமை, மாடு வெட்டி திங்கிறது என்னுடைய உணவு, எனது உரிமைன்னு சொல்லிட்டு பேசினவன் இன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்றாரு? உயிர் தமிழுக்கு. யாருக்கு யாரை ஏமாத்துறீங்க நீங்க? யாரை ஏமாத்துறது? Seeman அவர் வந்து அந்த மாடு திங்கிற எனக்கு உரிமை, இவங்க பூரா மாட்டுக்கறி திங்கிறவங்க. அமீர் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்து மதத்திற்கு எதிரான மட்டும் கிடையாது, இந்த தேசத்திற்கு எதிரானாலும் சொல்றோம் நாங்க. அவர் மாவியா கும்பல், போதை மாவியா கும்பலுக்கு மட்டும் வந்து அமீருக்கு தொடர்பு கிடையாது. அதற்கு மேல தேச விரோத பிரிவினவாத சக்திகள், பயங்கரவாதிகள் கூட தொடர்பு இருக்கு நம்மளுடைய அமீருக்கு. விசாரணையில வளையத்துக்கு வரப்போற என்ன விசாரணைக்குள்ள ISS, அல்கொய்தா, அல்உம்மா, சிமி போன்ற பயங்கரவாத தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பினுடைய அவருடைய நிர்வாகிகள் கூட தொடர்பு இருக்கு. கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதிகள் 58 பேர் தமிழர்ல கோவை குண்டு தமிழர்கள் குண்டு வைத்து கொண்டானே, இந்த ஜெயில இருக்க பாருங்க, அவங்களுக்கு அமீருக்கு தொடர்பு இருக்கு. பிரிவினவாதி, காஷ்மீர் பிரிவினவாதி யாசின் மாலிக் கூட தொடர்பு இருக்கு. தாவூத் இப்ராஹிம் மும்பை ஆட்டி படைச்சவன் பாகிஸ்தான் செத்தான் கொண்டாலும் அவனோட தொடர்பு முன்னாடி இருந்து போய் இருக்கு. யாருக்கு? நம்மளுடைய அமீருக்கு. இவனுக்கு வந்து உண்மைக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து இன்னைக்கு வந்து தமிழன் என்ற போரில் ஒளிந்துக்கிட்டு, அதுபோக மத ரீதியா வந்து என்னை வந்து இஸ்லாமியர்னால வந்து சிறுபான்மையினரை வந்து நசுக்க பார்க்க மோடி அரசாங்க என்னையை விட்டு என்னை தூண்டி விட்டு என்னை அடக்க பார்க்க பூரா திருட்டுத்தனம், பொய், திசை திருப்புறதுக்காண்டி மத ரீதியா பேசுறது, மொழி ரீதியா பேசி தப்பிப்பதற்காண்டி அமீர் பண்ற வேலைகள் தான் அந்த வேலைகள். விரைவில் என்ஐஏ விசாரணை பண்ணி முழுக்க முழுக்க யாரும் அந்த அமீர் கூட தொடர்புல இருக்கிறா, ஆறாருக்கு அமீர் மூலியமா பணம் வெளியே போயிருக்கு, பயங்கரவாதிகளுக்கு அமீர் மூலியமா பணம் போயிருக்கா தெரியுது. ஏன்னா வந்து ஜாபர் சாதிக்கு அவ்வளவுக்கு வந்து நெட்வொர்க் கிடையாது. ஜாபர் சாதிக்கு பூரா அடிச்சு அந்த கஞ்சா வியாபாரி பணம், அந்த போதை வஸ்துக்கள் பணத்தை பூராத்தி அமீர் மூலியமா வெளியே போயிருக்கிற எங்களுக்கு தகவல். பயங்கரவாதிகள் கொடுக்கறது, பயங்கரவாதிகள் ஆயுதம் வாங்கி நம்மளே சுடுறதுக்கான தயார் பண்றதுக்கு இவர் மொழி மிகப்பெரிய டேஞ்சர்ஸ் ஃப்ளோ. அமீர் தமிழ் என்ன போர்வையில ஒளிந்திருக்கிற, சினிமா துறை போர்வையில் ஒளிந்திருக்கிறாரு. மதுரைக்காரன், அவன் மதுரைக்காரன் பத்தி எங்களுக்கு தான் தெரியும். அந்த ஊர்ல போய் விசாரிங்க, நெல்பேட்டை பத்தி அமீரை பத்தி விசாரிங்க, அமீர் யாருன்றது தெரியும். இந்திய பிரமுகர்களை படுகொலை பண்ண, தமிழகம் முழு இந்திய பிரமுகர்களை படுகொலை பண்ண வழக்கிலும் அத்வானி, பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அத்வானிக்கு குண்டு வைத்த வழக்கிலும் சிறையில் இருக்கும் போலீஸ் பக்ரீனுடைய கூட்டாளி தான் அமீர், நெல்பேட்டைக்காரன். ராஜகோபாலன் கொலை, இந்து முன்னணி தலைவர் ராஜகோபாலனை மதுரையை வெட்டி கொண்ட அந்த ராஜகோபாலன் தண்டனைப்பட்டு 25 வருஷம் விடுதலை இருக்கான, வெளியே இருக்கானே, அந்த ராஜாசன உயிர் நண்பன் தான் அமீர். சீனி முகமது இமாம் அலி போலீசாரால் என்கவுண்டர் சுட்டுக் கொல்லப்பட்ட இமாம் அலி அமீருடைய நண்பே, உயிர் நண்பே. எங்க யார ஏமாத்துற நீ? நீ வந்து Seeman ஐ வந்து யாசின் மாலிக் பழக்கம் பண்ணி விட்டது நீ தான் தெரியும். அமீர் தான் பழக்கம் பண்ணி விட்டது. கடலூர்ல மீட்டிங்க யாசின் மாலிக்கை கூப்பிட்டு வந்து Seeman மீட்டிங் போட்டது அமீர் தான் காரணம். அமீர் முழுக்க முழுக்க தேச விரோதி, தேச பயங்கரவாதி, மத ரீதி மதவெறி பிடிச்சவன். மதவெறியில் மதவெறி ஒன்னா நம்பர் மதவெறி. கேட்டா ஈவேரா வழின்னு சொல்லுவியா, தமிழன் சொல்லுவியா, பூரா பொய் பித்தலாட்டம். இந்த என்ஐஏ விசாரணை இருந்து இந்த போதை கும்பல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி, இந்த வழக்குல இருந்து தப்பிப்பதற்காண்டி, மதத்தையும் மொழியும் இணைச்சு தப்பிப்பதற்காண்டி இருக்கிற இந்த Seeman போன்றவர்கள் பூரா பணத்தை கொடுத்து, அது போல ஜாதி அமைப்புகள், இந்த பிரிவினை அமைப்புகள் இவங்களை பூரா தூண்டி விட்டு இவருக்கு எதிராக வந்து யார் இவர் கைது பண்ணாத அளவுக்கு வளையம் போட்டுட்டு இருக்காரு. விசாரணை வளையத்துக்கு இவர் விசாரணை வளையத்துக்கு போகாது, இவர் ஜெயில எப்படி அடைக்க போறாங்க? பயங்கரவாத தடுப்பு சட்டம், தேசிய பாதுகாப்பு தடுப்பு சட்டம் நம்ம தலைவர் சீமா மேல இல்ல, அமீர் மேல, அமீர் மேல பெஸ்ட். அதுக்கப்புறம் Seeman வருவார். அமீர் மேல கண்டிப்பான முறையில பாயும். அவர் உடன் இருந்த அத்தனை பேருமே சிறைக்கு செல்ல தயாராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பூரா பேருமே என்ன விசாரணை இருக்கு. அதனால அமீர் வந்து நம்ம வந்து குற்றச்சாட்டு சொன்னா வெண்ண நொன்ன அப்படி மத ரீதியா அப்படியே அமைதியா பொட்டி பாம்பா பேசி அப்படியே நடிக்கிறதுலாம் இன்னி செல்லாது. தமிழகத்துல ஒருத்தன் தவறு பண்ணால் அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை ஜனநாயக நாட்டுல அத்தனை பேருக்கு உரிமை உண்டது. அந்த உரிமையின் அடிப்படையில் நான் வந்து அமீர் பண்ண தவறுகளை சுட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் உண்மை. விரைவில் இதற்கு வந்து விரைவில் முடிவு தெரியும். விரைவில் வந்து அமீர் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் விரைவில் சிறை செல்வார் என்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு. மத்திய அரசு பண்ணும், தமிழக அரசு பண்ணாது, மத்திய அரசு கண்டிப்பான முறையில் பண்ணும்.
உங்கள் Dinaseval.